TNPSC பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு முதல் பருவத்திலிருந்து இயல் ஒன்று முக்கியமான வினாக்கள். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசனின் சிறப்பு பெயர்கள் புரட்சிக்கவி, பாவேந்தர். பாரதிதாசன் தமிழுக்கு இட்ட பெயர்கள் அமுது, நிலவு, மணம். இன்பத்தமிழ் பாடலின் ஆசிரியர் பாரதிதாசன். தமிழ்க்கும்மி பாடலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு பெயர் பாவலரேறு. பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. தமிழ்க்கும்மி என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் கனிச்சாறு. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று பாடியவர் பாரதியார். மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். வலஞ்சுழி எழுத்துகள் அ, ஏ, ஔ, ந, ஞ. இடஞ்சுழி எழுத்துகள் ட, ய, ழ. தமிழன் கிளவியும் அதனோரற்றே இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இதிணை கருதின யாயின் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம், வஞ்சிக்காண்டம். தமிழன் கண்டாய் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திருத்தாண்டகம். அக்ரிணை அல் கூட்டல் திணை உயர்வு அல்லாத திணை. பூவின் ஏழு நிலைகள் அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல். மா என்னும் சொல்லின் பொருள் மரம், வண்டு, விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல். தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்திய நூல் தொல்காப்பியம். நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமன்சூழ் எழிலி இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் கார்நாற்பது. நெடு வெல்லூசி நெடுவசி பரந்த வடு இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பதிற்றுப்பத்து.
கோட்சுறா எரிந்தெனச் சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. தினையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும். இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திருவள்ளுவமாலை. கடல் நீர் ஆவியாகி மேகமாகும். பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும். இச்செய்தி இடம்பெற்றுள்ள இலக்கியங்கள் முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை. சொல்லும் பொருளும். நிருமித்த உருவாக்கிய, விளைவு வளர்ச்சி, அசதி சோர்வு, சமூகம் மக்கள் குழு, ஆழிப்பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை. பொருத்துக. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல், உயர்வுக்கு வான், அசதிக்கு தேன், கவிதைக்கு வாள். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். இப்பாடல் வரிகளை எழுதியவர் காசி ஆனந்தன். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி எனத் தொடங்கும் பாடல் வரிகளை இயற்றியவர் வாணிதாசன். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு அசதியாக இருக்கும். பிரித்து எழுதுக. இடப்புறம் இடம் கூட்டல் புறம். சீர் இளமை சீர் கூட்டல் இளமை. பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் ஐந்து. எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். கால அளவை குறிப்பது மாத்திரை. குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு இரண்டு மாத்திரை. ஆய்த எழுத்தை ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. வல்லினம் எழுத்துகள் இக், இச், இட், இத், இப், இர். மெல்லினம் எழுத்துகள் இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன். இடையினம் எழுத்துகள் இய், இர், இல், இவ், இழ், இல். மெய் எழுத்துகள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. உயிர் எழுத்துக்களில் உள்ள குறில் எழுத்துகள் அ, இ, உ, ஏ, ஓ. நெடில் எழுத்துகள் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. உயிர்மெய் குறில் எழுத்துகள் தொண்ணூறு. உயிர்மெய் நெடில் எழுத்துகள் நூற்று இருபத்து ஆறு.